சரி, எடுக்கலையே.
எப்படி மெது எடுத்துட்டு வரோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, நமக்கு வந்து என்னுடைய வெட்டிங் டே, அதுவும் வந்து 15வது வருஷம் வந்து ஃபினிஷ் ஆகுது, 16 வந்து தொடங்குது. இந்த 15வது வருஷத்தை பெரிய அளவில், அதாவது என்னுடைய கூடப்பிறப்புகள், என் ஹஸ்பண்டுடைய கூடப்பிறப்புகளை கூப்பிட்டு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் ஆட்டு நம்ம எடுக்கணும். பாஸ்டரை கூப்பிட்டு ப்ரேயர்லாம் பண்ணி நல்ல புது புத்தன் ட்ரெஸ் எடுத்து கேக்கெல்லாம் கட் பண்ணி நல்லா செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு 5 வருஷமாக எனக்கு ஆசையாக இருந்து, அதாவது 11வது வருஷத்தில் எனக்கு வந்து ஹஸ்பண்ட் ஒரு gift தந்தாங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு சின்ன குட்டி ஒரு செயின் ஒரு பவுனுக்கு நல்ல ஹார்ட்டில் வந்து டாலர் வச்சு அந்த மாதிரி தந்தாங்க. சரி, இனி 15வது வருஷத்துல இதே போல் அது வந்து கேரளாவில் வச்சு இருந்தது. அப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறமா எல்லாரையும் கூப்பிட்டு ஒன்று செய்யணும்னு இருந்தோம். அது அப்படியே என்ன என்ன கொலாப்ஸ் ஆகிட்டு, அது வந்து அதாவது நாள் கிட்ட நெருங்கச்சுல, சரி வேண்டாம் அப்படின்ட்டு ஆயிட்டு. சரி, அப்போ வந்து என்ன ஒரு ஐடியா போட்டோம், சரி நம்ம வந்து எல்லாரையும் கூப்பிட்டு செய்யதை நம்ம ஃபேமிலியே நம்ம வந்து ஏதாவது ஒரு ஊருக்கு, அதாவது அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கலாம் அப்படிங்கிறது. ஆனால் வந்து நம்ம வந்து டூருக்கு போகிறது போலன்னு வேண்டாம், ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய் நல்லா வெரைட்டியாக நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அது வந்து 28ஆம் தேதி வந்து அது நடக்கலை. ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம், ஆனால் அது நடக்கலை. சரி, 29ஆம் தேதி காலையில் வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நம்ம ஏதாவது ஒரு டூருக்கு ஒரு நல்ல பிளேஸ்க்கு ஒன்று போவோம், அது வந்து தெரியாத இடமா இருக்கணும் அப்படின்ட்டு, நாங்கள் போகாத இடமா இருக்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துக்கு நான் மட்டும் போயிருக்கேன். எங்கே போயிருக்கேன் அப்படின்னா பத்மநாத கோட்டைக்கு போயிருக்கேன். ஆனால் ஹஸ்பண்டுக்கு வந்து தொட்டிப்பாலத்துக்கு போகணுன்னு ஒரு ஆசை. ஆனால் ரெண்டுமே ரொம்ப கிட்ட கிட்ட தான் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு. அப்போ ஹஸ்பண்ட் வந்து இங்கே வந்து என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, தொட்டிப்பாலத்துக்கு மட்டும் போகணும் அப்படின்னு. நான் தான் சொன்னேன், தக்கலையில் பத்மநாத கோட்டை ஒன்று இருக்குல்ல, அந்த கோட்டைக்கும் ஒன்று போயிடலாம். லாஸ்ட்டில் பார்க்கும்போது பக்கம் ஆனதுனால சரி அந்த இடத்துக்கும் போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் ரெண்டு இடத்துக்குமே போனோம். போயிட்டு அதில் போகக்கூடிய வழியில் நமக்கு வந்து ஆரோ போட்டு எந்தெந்த பிளேஸ் எங்கே அப்படிலாம் போட்டுப்பாங்க. அதில் வந்து திற்பரப்பு, இன்னொன்று பேச்சிப்பாறை, அதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது. சரி அந்த இடத்துக்கும் போகணும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து டிசிஷன் எடுத்துட்டோம். ஆனால் வந்து இங்கே பேலஸ்க்கு போயிட்டு திருப்பி வந்து தொட்டிப்பாலத்துக்கு போய் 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 ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லா மழை பெய்துட்டு, சரி நின்றோன்னு பார்த்தோம், கொஞ்சம் நிற்குது, அடுத்துல வருது அடுத்துல வருது, இந்த மாதிரி இருந்து. சரி நமக்கு வந்து திற்பரப்பு ப்ளஸ் வந்து பேச்சிப்பாறை இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்ட்டு அங்கே ரெண்டு இடத்துக்கும் மட்டும் போனோம். இதில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறது வந்து பேலஸ்க்கு போனது மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து நம்ம தொட்டிப்பாலத்துக்கு போனது இன்னொரு வீடியோவாக அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. என்ன நல்லா என்ஜாய் பண்ண, எவ்வளோலாம் என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோவுக்கு என்ஜாய் பண்ணோம். அது நீங்களே பார்த்துக்கோங்க.
இந்த டீடைல் நெட்டில் அடிச்சு
രാത്രി നേരത്തെ കിടക്കാൻ പറ്റൂല, പേടി തോന്നും അല്ലേ?
இது
കേട്ടോ, രാത്രി വൈകിട്ട് കിടക്കുന്നത് അവിടെ സൗണ്ട് ഉണ്ടെന്ന് പറയുന്നത്.
இது நல்ல வெளிச்சமான இடம். இங்கே வீடியோ எடுக்க நல்லதா.
രാത്രി പേടിയാ.
கீழே
ഉരുള ഉരുള
வரல.
ഉരുള പോലും അറിയത്തില്ല.
அம்மா இது என்னது? அம்மா இது என்னது?
ராஜா ஆமா,
തടിയത് മരത്തെ എടുത്ത്.
இது வந்து ஆள் யூஸ் பண்ணக்கூடிய இங்கெல்லாம் திராட்சை ரசம் எல்லாம் போட்டு நினைப்பாங்களா? திராட்சை ரசம், தண்ணி, தயிர். ஓ, இதுதான் மெயின் ஃபர்ஸ்ட் கட்டினது. மனசிலாச்சோடி?
ஆ.
ஃபர்ஸ்ட் கட்டின அரண்மனை இது.
ஓஹோ.
அதான் இதுதான் தாய் அரண்மனை. 424 வருஷத்துக்கு முன்னாடி.
இது அது பூஜை பண்ணதுக்கா?
ஆ.
அப்ப இது அங்கே சொன்னாங்க.
ஆமா, அது ஃபர்ஸ்ட் கட்டினது.
இது குளிக்கிறதுக்கு. இது அந்த மழை.
மழை பெய்தா தண்ணி
மழை தண்ணி அதுல ஓட்டை இருக்கு.
இது என்னது?
என்னது?
இருட்டா இருக்கு, பாம்பு வளர்க்க இடமா இருக்கும்.
என்ன இங்க சொல்லிடு.
ஓ.
രാത്രി ഒറ്റയ്ക്ക് രണ്ടുപേരും പേടിയാവും അല്ലേ?
ஆமா.
പ്രേതപ്പടം. ഹലോ.
இங்க நின்னுட்டு இப்ப ஒருத்தர் வர்றவங்க வந்து
ഹലോ.
வாடி வா.
റാണി കേക്കില്ല റാണി.
அப்படி இங்க தண்ணி பாம்பு வைங்க.
ராணியா?
இப்படி வைங்க.
ஷார்ட்ஸ்ல எப்படி மெது எடுத்துட்டு வரோம்.
இப்படி கை இப்படி வைங்க.
நாங்க போய் வேற பயப்படுது.
வாங்க.
என்ன ചെയ്താ നീ?
அச்சு போ.
അവൾക്ക് പേടിയാ.
நானே வரேன்.
മേലെ കേറി പോണം കേട്ടോ.
நீ போத, இப்ப போத.
ഇവിടെ പാമ്പുണ്ടോ ഇവിടെ? രാജാ റാണി
அம்மா பட்டத்துல கால். அப்பா
ஊஞ்சல்.
മുന്നില്
பேய் வீட்டு ஊஞ்சல் வந்துடலாம். இதுல நாம வந்தோம்.
വാതിൽ കൊള്ളാം.
டாடி வாதுல பார்த்துட்டு இருக்காங்க.
ஐயா,
ഇവിടെ ஒரு இதுதான் வரும்.
எடி, இதுல தானே நாம வந்தோம். என்ன இதுல?
അതെ അതെ.
இதுல இல்ல, இதுல.
அது
இங்க வாங்கடி, அதுல இருந்து செல்ஃபி எடு, செல்ஃபி.
சரி, எடுக்கலையே.
ശരി, അന്ന് അതിന് യാതൊരു
இங்க வாங்க.
நோ டச்.
எப்பவுமே வலது கால எடுத்து வச்சுதான் நடக்கணும். அங்கதான் ஏம்மா, அங்கதான் இல்ல.
இப்போ நம்ம ஒரு செல்ஃபி எடுத்தோம், அதுதான். ஆ, நாட்டிலே ராஜாக்கள் உண்டா? அங்க போட மாட்டாங்க.
இங்கதான் போறாங்க.
ஆ, போங்க, வெட்டத்துல போங்க.
ഇതിനടി പോണ്ടേ? വെളി വെക്കുമോ?
கார் பார்க்கிங் ஸ்தலம்.
ഇത് ഏരിയ ഇത് റോഡ് സൈഡാ അല്ലേ?
இங்க எழுதிருக்கு.
Tipu's defeat. Tipu's defeat.
At the Ravenite wine.
Travancore lines. அம்மா, இது இந்துக்கள் ராஜா.
அதான் பார்க்கும்போது அம்பலத்துல இப்படிதானே இருக்கும் மேலே ஏறு.
எடா.
இருந்திருக்கும்.
നിങ്ങൾ വീടൊന്നും കാണിക്കല.
மேடு ஒன்றா இடத்துல.
ഇത്ര കൊല്ലങ്ങൾ വർഷങ്ങൾ മുമ്പാ. നമ്മ ഈ ലോകത്തെ വന്നിട്ടില്ല.
மூணு பேரும் நில்லுங்க, மூணு பேரும் நில்லுங்க, நாலு பேரும் நில்லுங்க.
சரி வாங்க. இம்மா இங்க அரைங்க இடம் காண தெரிஞ்சு.
தண்ணியா குடிச்சிட்டு வா.
சின்னதா நேரம் எடுங்க.
நான்
அம்மா, எங்க போனாலும் அப்ப ஸ்லாப் எல்லாம் கிடையாதுல.
എങ്ങനെയും എടുത്തിട്ട് ഉണ്ടാക്കും. ഉണ്ടാക്കി ഉണ്ടാക്കി ഇതിനകത്ത് ഇടും. ഉണ്ടോ? ഒരെണ്ണം ഉണ്ടോ? ഇതിനകത്താണ്
எல்லாத்துக்கும் செப்பரேட் ரூம்ல, டான்ஸுக்கு செப்பரேட் ரூம், பாட்டு பாடுறதுக்கு செப்பரேட் ரூம்.
മൊത്തം കല്ലാ മേടിച്ചു നോക്കടി.
எங்க இருக்கு? தப்பா ஓடுவோம் தப்பா.
എല്ലാം இருக்கு.
நம்ம அங்க இனி அங்க இருக்காமா?
கீழே
இப்போ எல்லாரும் அங்கே போகிறாங்களோ?
இங்க அங்க என்ன இருக்கு?
அந்த சைடும் போகிறாங்க. தெரியலையா? அங்கேயும் இது போல இருக்கோ? வெளியே போகிறாங்களோ? தண்ணி கிடக்கும். இருக்கு என்ன?
சூப்பராக வந்து நான் சொன்னது போல் வந்து பேலஸ்க்கு போயிட்டு வந்தாச்சு.
நான் வந்து சொன்னது போல் ரொம்ப வந்து நம்ம மனக்கோட்டையெல்லாம் கட்டி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மனக்கோட்டை கட்டி வச்சேன். ஆனால் வந்து அதாவது நம்ம ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு அது வந்து ஒரு வகையாட்டு அதை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து முடியலை. ஆனாலும் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி இல்லாட்டாலும் இந்த மாதிரியாவது செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். நல்லா நான் சொன்னது போல் நல்லா சாப்பிட்டுக்கிட்டோம். பிரியாணி அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் சாப்பிட்டு செம்ம என்ன சொல்கிறது, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. நான் எதிர்பார்க்காத ஒரு மொமெண்ட்டாக தான் எனக்கு இருக்கும் இது. நான் என்னுடைய 15th anniversary. அதனால இங்கே வந்து எல்லாம் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து அங்கே போயிட்டோம், தொட்டி பாலத்துக்கு போயிட்டோம். அது வந்து நாளைக்குள்ள வீடியோவில் தனி வீடியோவாட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். Okay, bye.